தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதம் யாருக்கு அந்த நல்ல வழிகளை ஏற்படுத்தப் போகிறது? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது யாருக்கு அந்த சிறந்த வழிகளை, சிறந்த யோகங்களை, சிறந்த ஐஸ்வர்யங்களை தரப்போகிறது என்றால் கும்பராசிக்கு. இந்த கும்பராசிக்கு தை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கும்பராசி தை மாத கிரக அமைப்புகளை பார்த்தாலே உங்களுக்கு உண்மையிலே தை மாதம் நல்ல யோகமான எல்லாவித யோகங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை பிறந்தால் நிச்சயம் வழி பிறக்குமா அப்படின்றத பார்ப்போம். இப்போ கும்ப ராசியில் சனி பகவான், இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போம். கும்பராசிக்கு தை மாத கிரக அமைப்புகள். கும்ப ராசியில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் நான்காம் இடத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் ராகு இணைந்திருப்பது. ஆக நான்காம் இடத்தில் மிக சிறந்த பரிவர்த்தனை யோகத்தில் குரு. அடுத்து கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், மிகப்பெரிய வலிமை, மிகப்பெரிய பூமி, இடம், வாசல் வலிமை, சொத்துக்களை பெறக்கூடிய வலிமை. கும்பத்திற்கு ஆறாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் சந்திரன். கும்பத்திற்கு எட்டாம் இடத்தில் கேது. கும்பத்திற்கு 12ஆம் இடத்தில் புதன். இதுதான் தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த தை மாத கிரக அமைப்புகள் கும்பராசிக்கு அப்படி என்னங்க விசேஷம், என்ன சிறப்பான விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கும்பத்திற்கு தனஸ்தானம். கும்பத்திற்கு அடுத்த இடம்தான் தனஸ்தானம். தனம், வாக்கு, அதாவது வாக்கு, கல்வி, வாக்கு, கல்வி, வருமானம், வியாபாரம். கல்வியால் நல்ல யோகம், வியாபாரத்தால் நல்ல யோகம், தொழிலால் நல்ல யோகம். ஆக செய்கின்ற தொழில், வியாபாரம், வருமானம், கற்ற கல்வினால் நல்ல வேலை வாய்ப்பு, வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியப்படத்தக்க யோகத்தை குடும்பத்திற்கு வேண்டிய அனைத்து செல்வங்களும், பொன், பொருள், செல்வம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம். ஆக இந்த மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய அத்தனை சக்தியிலும் மகாலட்சுமி என்னுடைய அத்தனை சக்தியிலும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த யோக கிரகம் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு கும்பராசிக்கு நான்காம் அதிபதியாகி சுகாதிபதி, நான்காம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றால் எப்படிப்பட்ட யோகம் தெரியுமா? ஸ்தான வலிமை, அது ரொம்ப முக்கியம். ஒரு கிரகத்தினுடைய ஸ்தான வலிமை, ஒரு கிரகம் இன்னொரு இடத்திற்கு உச்சம் பெறும் பொழுது அது பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்திலும், நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்திலும். கும்பராசிக்கு இரண்டாம் அதிபதியான குரு நான்காம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில்.
ஆக நான்காம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் பரிவர்த்தனை யோகம். ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு கும்பராசிக்கு எதிர்பாராத ஒரு திருப்பங்கள் ஏற்பட போகிறது. எதிர்பாராத திருப்பங்கள், ஆச்சரியப்படத்தக்க அதிர்ஷ்ட யோகம். அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பொன், பொருள், செல்வம், வீடு, வாசை, சொத்துக்கள், வாகன யோகங்கள், பதவி யோகங்கள், செல்வ யோகங்கள் அனைத்தும் தரக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிற. தனஸ்தானத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்ற எப்படி இருக்கும்? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பால் பாலாக பொங்கக்கூடிய பொங்கலோ பொங்கல் என்று பால் பாலாக பொங்கக்கூடிய அனைத்து யோகங்களுமே கும்பராசிக்கு நிச்சயமாக உண்டு இந்த கிரக அமைப்புகள். மேலும் கும்பராசிக்கு 3 10க்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில், 3 10க்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் வலிமை பெற்றிருப்பது. மேலும் கும்பராசிக்கு ஆறாம் இடத்தில் தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தை மாதம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கும்பராசிக்கு ஒரு உறுதியான முறையில் ஒரு உச்சத்துக்கு கொண்டு செல்கின்ற ஒரு மகாலட்சுமி போன்ற ஒரு சுக்கிரன், மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஒரு சுக்கிரன், பல செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு சுக்கிரன் உச்சம் பெற்ற மாதமாக இந்த தை மாதம் பொங்கலோ பொங்கல் பொங்கி வழிகின்ற அனைத்து ஐஸ்வர்யங்களும் தருகின்ற ஒரு சிறந்த மாதமாக அமைந்திருக்கிறது இந்த தை மாதம் கும்பராசிக்கு. ஆக இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். ஆக இங்கே நான் உங்களுக்கு என்ன ஒரு விளக்கம் தரப்போகிறேன் அப்படின்னா, ஜோதிடம் அதாவது எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஒரு கண்டிப்பாக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் எதிர்காலத்தை, உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக, துல்லிதமாக, திருப்தியாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.